நம்மோடு திரைக்கலைஞரும் செயற்பாட்டாளருமான கஸ்தூரி இணைந்திருக்காங்க. மேடம், இந்த தீர்ப்பை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்தலை, உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் போயிருக்காங்க, நாடாளுமன்றத்திலும் எதிரொலிக்குது. இப்போ நீதிமன்றத்தை தமிழ்நாடு அரசு அவமதிக்கிறதா என்கிற கேள்வி எழுந்திருக்கு.
இல்லைங்க, நீதிமன்றத்துல இவங்களால தீர்ப்புகளை இவங்க செய்யற கரணம் குட்டிக்கரணம் எப்படி அடிச்சும் இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தீர்ப்பு வரல. இந்த நீதிபதிய இவங்களால திட்ட முடியல, மிரட்ட முடியல, வாங்க முடியல. ஏற்கனவே ஜிஆர்எஸ் அவர்களை ஏதோ ஒரு வழக்கறிஞருக்கு சார்பா நடக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை பண்ணி அவரை இறக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. இப்ப இந்த மாதிரி ஆர் எஸ் எஸ் அது இதுன்னு அவருக்கு உள்நோக்கம் கற்பிச்சு இறக்க பாக்குறாங்க. ஏன்னா அவர் அவங்களுக்கு ஒரு முள்ளா இருக்கிறார். ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் மக்களுக்கு நீதியை வழங்குகிறார். திமுகவுக்கு நல்லா வச்சு மிளகா பொடி அரைச்சு போட்ட மாதிரி இருக்குது. இது வந்து தெளிவா தெரியுது. நீதிமன்ற அவமதிப்பான்னு கேக்குறீங்களே, நான் இன்னொன்னு கேக்குறேன். இன்னைக்கு வந்து ஒரு ஆர்டர், கோர்ட் ஆர்டரை செயல்படுத்த முடியாதுன்னு அரசும் சொல்லுது, ஆஹ் காவல்துறையும் சொல்லுது. அதுக்கு ஏதேதோ காரணம் சப்பக்கட்டெல்லாம் சொல்றாங்க. ஒரு கோர்ட் ஆர்டரை செயல்படுத்த கூட ஒரு ஒரு வலிமை இல்லாத, வலுவில்லாத ஒரு அரசு எப்படி புரியலையே. மக்களுக்கு என்னத்தான் நீங்க நல்லது செய்வீங்க? அதுக்கப்புறம் இன்னும் அன்கான்ஸ்டிடியூஷனல் ஜுடிஷியரிய எக்ஸிகியூட்டிவ் வந்து மறுக்கிறது, அவமதிக்கிறது, அந்த ஆர்டரை வந்து டோட்டலா ரெஃப்யூஸ் பண்றது, இதுக்கு இந்த அரசையே கலைக்கக்கூடிய அதிகாரம் இருக்கிறது மத்தியக்கு. ஒரு லா அண்ட் ஆர்டரை அப்போல்டு பண்ணாம லா அண்ட் ஆர்டரை அரசே வயலேட் பண்ணா அந்த இடத்துல கண்டி அந்த அரச அதற்கு மேல தொடர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சட்டத்துல இடம் இருக்குது. Section three fifty five, section three fifty six பழைய சட்டம் சொல்ற அதுல இருக்குது. ஒண்ணு. ரெண்டாவது, கோயில்கள்ல அத்தனை இங்க இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் கூட ரொம்ப அழகா சொன்னாரு, தமிழகம் எங்கும் பல கோயில்களை ஆஹ் போக்குவரத்துக்கு இடையூறா இருக்கு, இல்லைன்னா லிட்டிகேஷன்ல இருக்கு, என்க்ரோச்மெண்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்களே வழக்கு போட்டு அரசே அறநிலையத்துறையே வந்து அதற்கான ஆர்டர் எல்லாம் வாங்கி உடனடியா ஆர்டரை வாங்கி சுட சுட ஒரு கையில ஆர்டர், ஒரு கையில வந்து கடபாரையோடய சுத்திக்கிட்டு இருந்தாங்க. வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எத்தனை கோயிலை இடிச்சிருக்கிறாங்க. தூய்மை பணியாளர்கள் பாவம், அவங்க வயிற்று பாட்டுக்காக அவங்க வந்து போராடிக்கிட்டு இருந்தவங்களை ஹைகோர்ட் சொல்லிடுச்சு, நீதிமன்ற ஆணை அப்படின்னு சொல்லி ராத்திரியோட ராத்திரிய ஆணை வந்த அந்த நாளே நீதிமன்றத்துல சொல்லலையே, இரவோட இரவா அவங்களையெல்லாம் வந்து கூண்டு வண்டியில ஏத்துங்க அப்படின்னு சொல்லலையே. ஆனா இவங்க செஞ்சாங்க.
கஸ்தூரி கஸ்தூரி இல்ல, இந்த இடத்துல தான் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை நீதிமன்றத்துடைய உத்தரவை காரணம் காட்டி அவர்கள் அப்புறம் அங்கிருந்து அகற்றினாங்க.
ஆஹ் நாங்க செய்யல, கோர்ட்டு
ஆசிரியர்கள் பணி நியமனம் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் நீதிமன்றத்துடைய காரணம் காட்டி தான் நடவடிக்கை எடுக்காமல் பணி நியமனங்களை காலி பணிகளை நிரப்பாம இருக்கிற இந்த அரசு ஒரு முறைக்கு இருமுறை நீதிபதி உத்தரவிட்டும் இதை செய்யாததுக்கான காரணம் என்ன?
ஏற்கனவே இப்படிதாங்க பண்ணியிருக்காங்க. ஆஹ் இன்னொரு ஜட்ஜு, அது ஆனந்த் வெங்கடேஷ் வேற ஒரு ஜட்ஜு, அவர் வந்து இந்த பொன்முடி அவர்கள் ஆஹ் மத நம்பிக்கைகளை ரொம்ப கொச்சப்படுத்தி பேசினதுக்கு சுவ மோட்டோவா அவர் மேல எஃப்ஐஆர் பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னதுக்கு ரெண்டுமே செய்யல. இன்னைக்கு வரைக்கும் அவர் மேல வழக்கு பதிவே பண்ணலைங்க. இந்த அரசு இப்படிதான் பண்ணுது. இந்த அரசுக்கு அவங்க செய்யற ஆஹ் குற்றங்கள், கொள்ளைகள், அட்டூழியங்கள், களவாணித்தனங்கள், வன்முறை சம்பவங்கள், வியாபாரங்கள், இதுக்கெல்லாம் துணை போகிறதுக்கு சட்டமும் நீதிமன்றமும் ஒரு கருவியா இருக்கணும்னு எதிர்பார்க்கிறாங்க. நம்ம போராத வேலை சிலர், நீதித்துறையில் இருக்கக்கூடிய சிலர் இவங்களுக்கு சார்பா செயல்படுறதுனால நேர்மையான நீதிபதியை பார்த்தா இவங்களுக்கு பிடிக்கிறது இல்லைங்க.
நம்மோடு இப்ப கஸ்தூரி மீண்டும் இணைந்திருக்கிறார். கஸ்தூரி, இப்ப அங்க இருக்கிற மக்கள் வந்து ரொம்ப நல்லிணக்கமா உறவு சுமூகமா இருக்கிறாங்க. ஆனால் பொதுமக்கள் பக்தர்கள் அல்லாத ஒரு ஐம்பது பேர் கொண்ட கூட்டம் அங்க வந்து ஒரு திட்டமிட்ட கலவரத்தை உருவாக்க முயற்சிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு யாரு அப்படின்னாக்கா தமிழ்நாடு சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு.
அவர் அவங்கள பத்தி தாங்க பேசிக்கிறாங்க. கரூர்ல எப்படி வந்து எந்த எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாத இடத்துல திடீர்னு ஒரு பிரச்சனை உருவாச்சு தெரியுங்களா? ஆஹ் அத அது போலதான் இங்கேயும் வந்து இது இது நம்ம இது நிறைய பார்ப்போம்ல இந்த சினிமால எல்லாம் ரவுடி வந்து மிரட்டுவான், இந்த பாரு நான் சொல்றதை கேளு, இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்னு. அந்த மிரட்டலுக்கு அர்த்தம் அது வந்து எச்சரிக்கை கிடையாது, அது மிரட்டல். பிரச்சனை ஆகும், பிரச்சனை ஆகும், யாரால பிரச்சனை ஆகும்? அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர், எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க ஆஹ் மதுரையில, நிறைய முஸ்லிம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அவங்கள கிட்ட நான் கேட்கிற வரையில ஆஹ் இது வந்து அரசின் தமிழர் விரோத செயல்னு சொல்றாங்க. ஏன்னா தமிழ் முஸ்லிம்கள் பெரும்பான்மையானவர்கள் அந்த தர்காவுக்கு போகவே மாட்டாங்களாங்க. எல்லாமே கேரளால இருந்தா அதிகமான போக்குவரத்து அந்த தர்காவுக்கு இருக்கு அப்படின்னு நான் கேள்விப்படுறேன். அது அதை கூட நம்ம விட்டுருவோம். எல்லாருமே என்னுடைய நண்பர்கள் எப்படி எனக்கு எப்படி நண்பர்களா இருக்கிறாங்க? ஏன்னா அவங்க எல்லாரும் வந்து இந்த தீபம் ஏத்துறது, ஏங்க ஒரு திரியும் ஒரு லிட்டர் எண்ணெயிலையும் யாருக்கு என்ன நஷ்டம் வந்துட போகுதுங்க? யாருக்கும் இதுல எந்த ஆட்சேபனையுமே யாருமே சொல்லல. எல்லாமே திரிக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட பிரச்சனைகள். ஆஹ் இந்த பூச்சாண்டிய பொய் இந்த அரசாங்கம் நீதிமன்றத்திலேயே போய் பொய் சொல்லுதுங்க, பொய் சொல்லுது. இப்படிதான் ஒரு வருஷம் முன்னாடி இது என்ன புதுசா, பார்ட்டி, யூடியூபரு, கஸ்தூரி இவங்களால எல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருது, அதனால அவங்கள நாங்க கைது செய்யறோம் அப்படின்னு பொய் தானே அரசாங்கம், பொய் பொய் வழக்கு தானே எங்க மேல எல்லாம் போட்டாங்க. அத அந்த பொய் வழக்கைத்தானே நம்பி உடனடியா ஆகா நீதிமன்ற தீர்வு நீதிமன்றம் சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லி பண்றாங்க. இது முதல்ல இன்னொன்னு ஒண்ணு சொல்லிக்கிறேன். வழக்கறிஞர் திரு அருண் சுவாமிநாதன் அவர்களை வந்து நான் நேற்று ஃபுல்லாவே அவருடைய பேச்சு ஒரு ரெண்டு மூணு நாட்களாவே அவருடைய அங்க பாவம் போலீஸ் கிட்ட போய் அவர் வந்து மிகவும் அமைதியாக பேசுறது நான் பார்த்துட்டு இருந்தேன். அவரோட இந்த டிபேட்ல அவருக்கு இந்த டிபேட் மூலமா நான் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். பட் இதுதான் பொய், எல்லாம் பொய். அப்பாவு அவர்கள் கலவரம் வரும், அதுல வந்து யாராச்சும் போய் கலவரம் பண்ணுவாருங்கன்னு சொல்றது எச்சரிக்கை கிடையாது, மிரட்டல். அங்க அடுத்தது ஒரு கலவரம் நடந்துச்சுன்னா அது யாரால் நடந்ததுன்னு அப்பாவு அவர்கள் இன்னைக்கே வந்து தெளிவுபடுத்த வேணுங்க. கலவரம் வரும், கலவரம் வரும், இது அவமானப்படுத்துறாங்க, முஸ்லிம் சகோதரர்களை அவமானப்படுத்துறாங்க. ஏன் அவங்களுக்கு வந்து கலவரம் பண்றதுதான் வேலையா? இல்ல இந்துக்களுக்கு தான் கலவரம் பண்றதுதான் வேலையா? பத்து பேரால என்ன கலவரம் பண்ண முடியும்? நான் தெரியாம தான் கேக்குறேன். காவல்துறையை இதை விட அதிகமாக அசிங்கப்படுத்த முடியுமா? ஒரு பத்து பேரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ஏத்த மாதிரி மேல அனுப்புறதுக்கு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியலன்னா காவல்துறைக்கு அதுக்கு கூட அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு இந்த அரசாங்கம் சொல்லுதா உச்ச நீதிமன்றத்துல போய்? அப்படி தங்களுடைய காவல்துறைய அரசு, அவர் தான் ஸ்டாலின் அவர்கள் தான் ஹோம் மினிஸ்டருங்க. அவர் என்ன மல்லாந்து பார்த்து தம்மலே உமிஞ்சிக்கிற மாதிரி இல்ல இருக்கு இது. எங்களுக்கு வந்து முடியாதுங்க, எங்களுக்கு வந்து இதுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வந்து சக்தி இல்லைங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இல்ல இருக்கு.
நன்றி கஸ்தூரி, நம்ம தொடர்ந்து பேசலாம். நம்மோடு கஸ்தூரி மீண்டும் இணைஞ்சிருக்காங்க. கஸ்தூரி, உங்களோட நிறைவு கருத்து சுருக்கமா, நேரம் குறைவு.
நிறைவு கருத்து என்னங்க, எத்தனை காலம்தான் ஏமாத்துற நாட்டுல ஒரு ஏங்க ஒரு சின்ன திரியும் ஒரு லிட்டர் எண்ணெயும் வச்சு ஒரு தீபம் கொளுத்திட்டா இவங்களுக்கு என்ன கஷ்டம்? இந்த எனக்கு என்னவோ என்ன தெரியுமா டவுட்டா இருக்கு, ஒருவேளை யாராவது ஏதாவது ஜோசியம் கீசியம் சொல்லிட்டாங்களோ என்னவோ, அங்க அந்த தீபத்தூண் மேல தீபம் ஏத்திட்டா திமுக காரங்களுக்கு ஏதாவது ஆபத்து அப்படின்னு யாராவது ஜோசியம் சொல்லிட்டாங்களோ என்னவோ, அதை கேட்கக்கூடியவங்க அங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? அப்படி ஏன்னா இல்லைன்னா எந்த காரணமுமே இல்லாம ஒன்னாம் தேதி இந்த தீபத்தை ஏத்தி இருந்தா இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசிக்கிட்டு இருக்கு திருப்பரங்குன்றத்தை. யாருக்குமே எதுவுமே தெரிஞ்சிருக்காது. திருப்பரங்குன்றம் முருகனையும் முருக பக்தர்களையும் நாடு முழுதும் பிரபலமாக்கிய திமுகவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ஒரு கேள்வி எழுது. இப்ப சென்னை உள்ளிட்ட நகரங்கள்ல பெருமழை பாதிப்புனால சாலைகள் மிக மோசமாக இருக்கு. பல இடங்கள்ல தண்ணி வடியவே இல்லை. சென்னையில மழைநீர் வடிகால் பணிக்கு செலவிட்ட நாலாயிரம் கோடி எங்கெங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. இதையெல்லாம் திசை மாற்றுவதற்காக ஒரு சூழ்ச்சியாகவும் இந்த அரசு செய்யுதுன்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு சரி?
எல்லாத்துக்குமே மடை மாற்றுறது தான். இவங்களை யாராவது ஏதாவது கேள்வி கேட்டா உடனே வேற எதையாவது, முன்னாடி எல்லாம் ஒரே ஒரு வார்த்தையிலேயே அதை கடந்து போய்கிட்டு இருந்தாங்க. எங்களை கேள்வி கேட்டா BJP உள்ள வந்துரும் இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த பாட்சா பலிக்கல, மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமா கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில இருந்த பொழுது இங்க வந்து ஒரு பெரிய வளர்ச்சியும் கட்டி கண்டுருச்சு. இன்னைக்கு அதிமுகவோட வலிமையான கூட்டணியில நயினார் நாகேந்திரன் அவர்களோட தலைமையில நல்லபடியா அவங்க வந்து திமுகவுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்திக்கிட்டு இருக்கிறதுனால இப்ப வந்து யார் யாரு எந்த ஜாதி, யார் யாரு எந்த ஐடியாலஜி, ஜட்ஜ திட்டுறது, இதெல்லாம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏங்க அமைச்சர்களே அறகுறையா, சாரி டு சே, அறகுறையா பேசுனா, அமைச்சர்களே அறகுறையா பேசுனா அதுக்கப்புறம் நம்ம வேற என்ன இவங்க கிட்ட எதிர்பார்க்க முடியும்? பேசுறவங்க ஒண்ணு தெரிஞ்சே பொய் சொல்றாங்க, இல்ல சுத்தமா தெரியாம எதையோ அடிச்சு விடுறாங்க. கள்ளிக்கு புள்ள சாக்குன்னு ஒரு அரசாங்கம் நடக்குது. இன்னும் நாலு மாசம் தான் இந்த அரசாங்கம்ன்ற நம்பிக்கையில தான் நம்ம வந்து கொஞ்சமாவது ஆறுதல் அடைய முடியும்.
நன்றி நன்றி கஸ்தூரி, உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot villa apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.